அப்பேற்பட்ட மகாலட்சுமி யாரிடத்தில் தங்குகிறாள், எங்கெல்லாம் இருப்பா மகாலட்சுமி அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே பல ஆன்றோர்களும் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சொல்லிலாம் தெரியணுங்கிற அவசியமே இல்லை. இப்படி ஆள வந்தார் ஆள வந்தார் அப்படின்னு யமுனை துறைவர் அப்படின்னு பேரு, ராமானுஜருக்கே குருவாக இருந்தவர். அந்த ஆள வந்தார் வந்து சதுஷ்லோகி அப்படின்னு தேவி மேல மகாலட்சுமியின் மீது ஒரு அற்புதமான கிரந்தத்தை இயற்றியிருக்கிறார். அதுல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடங்கள் எதெல்லாம் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி மகாபாரதத்துல பாகவதத்துல ஸ்ரீ கிருஷ்ணர் ருக்மணி தேவியை அழைத்து கொண்டு ஆலயத்துக்கு போறாராம். ருக்மணி தேவியே மகாலட்சுமியின் ஸ்வரூபமாக அவதாரமாக அவதரிச்சவர் தான். அந்த ருக்மணி தேவியே கேட்கிறாளாம், நான் மகாலட்சுமியை சேவிக்கிறதுக்கு போகணும், மகாலட்சுமியினுடைய ஆலயத்துக்கு போகணும், என்னை அழைச்சிட்டு போங்கோ அப்படிங்கிறாளாம். அதற்காக கிருஷ்ணர் அழைச்சிட்டு போறார். என்னை வச்சுட்டே நீ கேட்குறியாமா, நீ யார்கிட்ட போய் கேட்க போற, உனக்கு நீயே கேட்டுக்க போறியா, வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறார். அங்க மகாலட்சுமி இடம் போய் ருக்மணி தேவி பேசுகிறார். பேசும் பொழுது அவர் கேட்கிறார், யாரிடத்திலெல்லாம் இவள் தங்குகிறாள் அப்படின்னு கேட்கிறாராம். அம்மா உனக்கு யாரை பிடிக்கும், நீ எங்கெல்லாம் இருப்ப அப்படின்னு மகாலட்சுமியிடம் ருக்மணி தேவி கேட்கிறார். அப்ப முதல்ல தேவி சொல்றார், எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னுடைய நாதரது ஹிருதய கமலம்தான். பத்மநாபர் என்னுடைய ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய ஹிருதயத்தில் தான் நான் வாசம் செய்வேன். எப்பொழுதும் நித்திய வாசம் புரிபவளாக நான் இருப்பது எம்பெருமானினுடைய திருமார்பில் தான் அப்படின்னு சொல்றா. சரிம்மா, அப்புறம் வேற எங்கெல்லாம் இருப்ப அப்படின்னா, பார்த்ததுமே பிரசன்னமாக இருப்பவர் எவரோ, பளிச்சுன்னு இருப்பவர் எவரோ, சிரித்த முகத்தோடு இருப்பவர் எவரோ, வருபவரை வாங்க அப்படின்னு வரவழைப்பவராக இருப்பவர் எவரோ அவரிடத்தில் நான் தங்குகிறேன் அப்படிங்கிறார். அவரிடத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிறா தேவி. அடுத்தது, பளிச்சென்று இருந்தா மட்டும் போராது, அவர்கள் நித்திய கர்மாக்களை செய்பவர்களாக இருக்க வேண்டும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா நியமம் அப்படிங்கிறது உண்டு இல்லைங்களா? ஒரு பெண்ணாக பிறந்தா ஒரு பெண் இதை இதை செய்யணும், ஒரு மனைவி ஸ்தானம் அப்படின்னு இருந்தா ஒரு மனைவி இதை இதை செய்யணும், தாயாக இருந்தால் இந்தந்த கர்மாக்கள் இந்தந்த காரியங்களை செய்யணும்னு நமக்கு வகுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதே மாதிரி கணவனுக்கும் உண்டு, தகப்பனுக்கும் உண்டு, ஒவ்வொரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் உண்டுங்க. அப்படி அவரவர் கர்மாக்களை விடாமல் செய்பவரிடத்தில் நான் தங்குகிறேன் அப்படிங்கிறா. அடுத்ததாக தொட்டதுக்கெல்லாம் பயம் அப்படிங்கிறது கூடாது. தீர்க்கமான சிந்தனை இருக்கணும். எதுக்கு தேவையில்லாத பயப்படணும்? தெளிவான சிந்தனையுடன் எவர் இருக்கின்றாரோ அவரிடத்தில் நான் வாசம் புரிய ரொம்பவே விரும்புகிறேன் அப்படிங்கிறா. வச்சுக்கிட்டாங்க நாங்கெல்லாம் வஞ்சனை பண்றோம், எங்களுக்கு மட்டும் என்னங்க எல்லாத்துக்கும் பயப்படணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னாக்க, தெளிவான சிந்தனை, தீர்க்க சிந்தனை எப்பொழுது வரும் அப்படின்னாக்க பகவத் தியானம் இருக்கும் பொழுது தானாக கிடைக்கும். எவர் ஒருவர் இறைவனது திருவடிகளை எண்ணிக்கொண்டிருக்கிறாரோ, நித்தியமும் இறைவனை வழிபாடு செய்கின்றாரோ, பக்தியோடு இருக்கின்றாரோ, அவர் தீர்க்க சிந்தனை உடையவராக இருப்பார். ஆட்டோமேட்டிக்கா மகாலட்சுமி அங்கதான் தங்குறேன் அப்படிங்கிறார். அடுத்தது, எடுத்த செயலை நிறைவாக செய்து முடிப்பவர். ஒரு காரியம்னு எடுத்துட்டாக்க பாதியிலே விட்டுட்டு போயிடக்கூடாது. ஐயோ இது என்னால் முடியாது, இதை போய் நான் எப்படிப்பா செய்யறது, இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது அப்படின்னு விடாம எடுத்த செயலை நிறைவாக செய்து முடிப்பவர் எவரோ, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி நான் எடுத்த காரியத்தை செய்து முடிவேன் முடிப்பேன் அப்படின்னு நினைப்பவர் எவரோ அவரிடத்தில் தங்குகிறார். அடுத்தது, குரோதமின்றி கோபமின்றி பழிவாங்கும் எண்ணமின்றி இருப்பவர்களிடத்தில் தேவி வாசம் புரிகிறாளாம். குரோதம் இருக்கக்கூடாது. அவர் என்னை பார்த்து எப்படி இப்படி பேசலாம், அவனுக்கு நான் சரியான நேரம் வரும், அப்ப நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு ஒரு குரோதம் வச்சுக்கிறது மனசுல. அடுத்தது கோபம். மனசுல எப்ப பாரு ஒரு கோபம், தீராத கோபம், எதை பார்த்தாலும் கோபம், எதை பார்த்தாலும் பயம் அப்படின்னு தெனாலி சொன்ன மாதிரி எதை பார்த்தாலும் கோபம், சல்லு சல்லு சல்லுன்னு எரிஞ்சு விழறாங்க. இப்படி கோபமின்றி குரோதமின்றி இருப்பவரிடத்தில் தேவி, பழிவாங்கும் எண்ணமின்றி இருப்பவரிடத்தில் தேவி வாசம் செய்கிறாள். தெய்வத்துடன் எவன் நம்பிக்கை கொண்டு நித்தமும் வழிபாடு செய்கின்றானோ அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுமா ருக்மணி அப்படிங்கிறாளாம் மகாலட்சுமி. அடுத்ததாக செய் நன்றி அறிந்தவர்கள். எவர் ஒருவர் செய்த நன்றியை, பிறர் தமக்கு செய்த நன்றியை நினைவில் கொண்டிருக்கிறாரோ அவர்களிடத்தில் நான் வாசம் செய்கிறேன், அவர்களிடத்தில் இருப்பதையே நான் மிகவும் விரும்புகிறேன். அதாவது செய்த நன்றியை மறக்கக்கூடாது, அவர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்படி இருக்கிறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறா. அடுத்தது புலன்களை ஜெயித்தவரிடத்தில். இப்போ ஒரு ஆலயத்துக்குன்னு வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆலயத்துக்கு வர்றது எதுக்கு? வழிபாடு பண்றதுக்கு, சுவாமியை தரிசனம் பண்றதுக்கு, தேவியை பார்ப்பதற்கு, தேவியிடம் நம்முடைய பிரார்த்தனைகளை வைப்பதற்கு, தேவியினுடைய அழகில் மயங்கி போய் இருப்பதற்கு, தேவியை பிரார்த்திப்பதற்கு. அதை விட்டுட்டு பாக்கி வேலையிலெல்லாம் நம்ம மனசு போகலாமோ? பாக்கி விஷயத்தை பத்தி யோசிக்கலாமோ? அப்படி யோசிக்கிறது தவறில்லையா? புலன்களை அடக்க தெரிய வேண்டாமா? அப்பேற்பட்ட புலன்களை அடக்கி தன் வசத்தில் புலன்களை வைக்க தெரிந்தவர்களிடத்தில் தேவி வாசம் செய்கிறாள். திருடர்களிடத்தில் தேவி தங்குவதில்லையாம். திருட்டு எண்ணம் இருந்தாலும் தேவி மகாலட்சுமி தேவி தங்குவதில்லை. சத்வ குணம் மிகுந்தவர்களிடத்தில் அவள் இருக்கின்றாள். சத்வ குணம்னா என்னங்க?
பொதுவாகவே நம்முடைய ஆன்மீகத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க உணவு ஒருவரது குணத்தினை தீர்மானம் செய்கிறது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு மூன்று வகையான குணங்களை பிரிக்கலாம். சத்வகுணம் இருப்பவர் எப்படி இருப்பார், எப்படி அவரை தெரிஞ்சுக்கலாம் இவர் சத்வகுணம் மிகுந்தவர் அப்படின்னா, ரொம்ப தெளிவா இருப்பாங்க, ரொம்ப அமைதியா இருப்பாங்க. நம்ம என்னதான் போய் அவங்கள ப்ரொவோக்கிங் பண்ணாலும், என்னதான் அவரை போய் நம்ம கோள் மூட்டினாலோ அல்லது கோபமூட்டும் விதத்தில் ஏதாவது பேசினாலோ அதுக்கெல்லாம் மசிய மாட்டாங்க. அவங்க அவங்களாவே இருப்பாங்க. தீர்க்கமான சிந்தனையுடையவர்களாக இருப்பார்கள். ஞானத்துடன் அறிவுடன் இருப்பவர்களாக இருப்பார்கள். அவர்கள்தான் சத்துவ குணம் மிகுந்தவர்கள். சரி, உணவுன்னு சொன்னனே, சத்துவ உணவுன்னு ஒன்று உண்டாங்கன்னா கண்டிப்பா உண்டுங்க. என்ன சத்துவ உணவு அப்படின்னாக்க உப்பு, காரம், புளி, சூடு எல்லாமே மிதமாக இருக்கணும். ஆறு சுவைன்னு எதெல்லாம் நம்ம சொல்றோமோ, இனிப்பில் ஆரம்பித்து காரம், உப்பு, துவர்ப்பு, இப்படி எல்லாமே மிதமான உணவாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உணவை உண்பவன் சத்வகுணத்தோடு இருக்கின்றான். அப்போ இது இல்லாத உணவு ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தருகின்றது. ரஜோகுணம்ங்கிறது எப்போ வரும் அப்படின்னாக்க, எது ஒன்று அதீதமாக இருக்கும். இப்போ உப்பு அதிகமான உணவு, காரம் நல்ல காரமாக சாப்பிடணும் அப்படின்னா நிச்சயமா ரஜோகுணம் வளரத்தான் வளரும். எதுவும் செய்ய முடியாது, வேற வழியே கிடையாது, அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ ரொம்ப காரமும் கூடாது. எனக்கு கொதிக்க கொதிக்க குடிக்கணும்பா, அது குடிக்காம என்னால் இருக்கவே முடியாது, காலையும் மாலையும் அந்த பானம் குடிக்காமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் எப்படி இருக்கணும், அடுப்புல இருந்து இறக்கின உடனே குடிக்கணும், இல்லைன்னா என்னால் முடியாது. அந்த சுட சுட குடிப்பது என்பது அவசியமா? அது வேண்டாம் அப்படிங்கிற அந்த ரஜோகுணத்தை கொடுப்பதாக இருக்கும். அடுத்தது தாமச குணம். தாமச குணத்தை கொடுக்கக்கூடிய உணவு என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, தாமதமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு. இன்னும் எளிமையா சொல்லணும்னா, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, முதல் நாள், மறுநாள், மறுநாள், மறுநாள் அப்படின்னு, இது நேற்று வைக்கப்பட்டது, இது நேற்றைக்கு முந்தைய தினம் வைக்கப்பட்டது அப்படின்னு ஃப்ரிட்ஜில் இருந்து வச்சு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அதீதமாக பல புளிப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய உணவு, இது எல்லாமே தாமச குணத்தை கொடுக்குமாம். இப்படி இந்த தாமச குணத்தை கொடுக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நாம இந்த தேவி எங்கெல்லாம் வசிக்கிறாள் அப்படிங்கிறதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக ஆண்டாள் சொன்ன அக்கார வடிசல். இந்த அக்கார வடிசல் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான சத்துவ குணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. அதையும் தேவி சொல்றாளாம், எப்படிப்பட்ட உணவாக இருக்கணும் அப்படின்னா வழவழன்னு இருக்கணுமாம், இனிப்பானதாக இருக்கணுமாம், அந்த இனிப்பு சுவையும் அதிகமாக இருக்கக்கூடாதாம், ஒரு நிரந்தரமான ஒரு நிதானமான ஒரு சுவையோடு இருக்கக்கூடியதாக இருக்கணும். அப்படிப்பட்ட உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றா. அடுத்தது குருவின் மீது மரியாதை கொண்டு குருவிற்கு தகுந்த மரியாதை செய்பவரிடத்தில் நான் வாசம் புரிகிறேன் அப்படிங்கிறா தேவி.
குரு எப்படி இருந்தாலும் சரி, நாம குருவை அனுசரித்து போகணும். குருக்கு பாதகமாக ஒரு சொல்லையும் பேசக்கூடாது. அதே மாதிரி ஒளியுள்ள இல்லங்களில் வீடுகளில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நாம் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒளியுள்ள இல்லங்கள்ல இருக்கலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வீடு பிரகாசமாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம நிறைய யூடியூப்லலாம் பார்க்கலாம், நாலு விளக்கு ஏற்றணும், வீடு நறுமணத்தோடு இருக்கணும். எல்லாத்தையும் விட இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற வேண்டும். அது என்னங்க பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது? பிரம்ம முகூர்த்தம் என்பது என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். தினமும் நம்முடைய ஊர்ல எப்பொழுது சூரிய உதயம் நிகழ்கிறது, அந்த சூரிய உதயத்திற்கு ஒன்னரை காலம், அதாவது ஒரு முகூர்த்த காலத்தை நீங்க கணக்கு எடுத்துக்கோங்க. அதில் முதல் வரக்கூடிய நாற்பத்தைந்து நிமிடம், அடுத்து வரக்கூடிய நாற்பத்தைந்து நிமிடம். ஒரு சின்ன உதாரணத்திற்கு இன்று ஆறரை மணிக்கு சூரிய உதயம்னு வச்சு வச்சுப்போமே. அப்போ இதுல இருந்து ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கோங்க, அஞ்சுல இருந்து ஆறரை. அந்த அஞ்சுல இருந்து ஆறரைல அஞ்சுல இருந்து அஞ்சே முக்கால், அஞ்சே முக்கால்ல இருந்து ஆறரை, இப்படி ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கணும். இதுல இந்த அஞ்சுல இருந்து அஞ்சே முக்கால் இருக்கு இல்லையா, அதுதான் பிரம்ம முகூர்த்த காலம். அடுத்து வரக்கூடியது அருணோதய காலம். சூரியன் வருவதற்கு முன்னாடியே அவருடைய அண்ணனாகிய அருணன் வருவாராம். அதுதான் அருணோதய காலம். சூரிய பகவான் வருவதற்கு முன்பாகவே ஒரு ஒளிச்சம், ஒரு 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 பெரிய வெளிச்சம், ஒளி வரும் பாருங்கோ, அதுதான் அருணோதயம். இந்த அருணோதய காலத்திற்கு முன்பாக வரக்கூடிய நாற்பத்தைந்து நிமிடம்தான் அந்த பிரம்ம முகூர்த்த காலம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல எழுந்து வீட்டு கதவை திறந்து வச்சு நாம குளித்து விட்டு விளக்கேற்ற வேண்டும். அந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். அதான் ரொம்ப அவசியம். கண்ட எண்ணெய்கள்லாம் ஏற்றுவதனால எந்த பெரிய பலனும் இருப்பதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லலை. நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லி இருக்கிறது நெய் தீபமும் நல்லெண்ணெய் தீபமும் மட்டுமே, வேறு பஞ்ச எண்ணெய்கள்லாம் சொல்லப்படலைங்க. அப்போ நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு என்னங்க பண்ணணும்? எல்லாரும் தூங்குறாங்க, நான் மட்டும் எழுந்து குளிச்சுட்டு வெறும் தீபத்தை ஏத்துனா போருமாங்க அப்படின்னா உட்காருங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோட மந்திரத்தை சொல்லுங்க, விடாம சொல்லுங்க. அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் நீங்கள் எந்த கோரிக்கையை வைக்கிறீர்களோ அதை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுக்கிறது. என்ன கோரிக்கை? என்னுடைய மகளுக்கு நல்ல ஒரு படிப்பு கிடைக்கணும், நல்ல ஒரு காலேஜில் சீட்டு கிடைக்கணும், என்னுடைய மகனுக்கு நல்ல இடத்தில் திருமணம் அமையணும், நான் சொந்த வீடு வாங்கணும், இப்படி என்ன வேணா இருக்கட்டும். இல்லை நான் அந்த அயோத்தி ராமரை சென்று தரிசிக்க வேண்டும், நான் இந்த வருஷம் எப்படியாவது திருப்பதிக்கு போகணும், எனக்கு ஏகப்பட்ட வீட்டில் பிரச்சனைகள் இருக்கு, இப்படி என்ன கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல விளக்கேற்றி வைத்துவிட்டு அந்த தெய்வத்தின் முன்பாக அமர்ந்து அமைதியாக உங்களுக்கு தெரிந்த எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் சரி அதை சொல்லி விடாமல் நாம தியானம் செய்து வந்தோம் அப்படின்னாக்க அதை நிறைவேற்றி தருகிறது இந்த பிரபஞ்சம். அதுதான் இந்த பிரம்ம முகூர்த்த காலத்தினுடைய சிறப்பு. குழந்தைகளை அந்த சமயத்துல படிக்க சொல்லலாம். நாமும் எதை கற்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதை அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் செய்யலாம். இதைத்தான் தேவி சொல்கின்றாள், எவருடைய இல்லங்கள்ல தீபம் ஏற்றப்படுகிறதோ, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றப்பட்டு பிரகாசமாக இருக்கின்றதோ அவரது இல்லங்களில் நான் தங்குகிறேன் அப்படிங்கிற மகாலட்சுமி. அப்பேற்பட்ட இந்த நல்லெண்ணெய் தீபத்தினுடைய சிறப்பை நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தது, உயர் குணம் கொண்டவர்கள் இல்லங்களில் தேவி தங்குகிறாள். ரொம்ப அல்பத்தனமா யோசிக்கிறது. அவர் மொய்யில வந்து ஐநூறுரூவா தானே வச்சார், நானும் அதே ஐநூறுரூவாயை திருப்பி செஞ்சா போறாதா, அவருக்கு எதுக்கு நான் ஆயிரம் ரூபாய் செய்யணும்? அன்னைக்கு அவர் நல்லா இருந்தார், இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறார், அவருக்கு என்ன நான் ஏன் அந்த ஐநூறுரூவாயை திருப்பி செய்யாம ஆயிரம் ரூபாயை திருப்பி செய்யணும்? இப்படியெல்லாம் யோசிக்காம அவருக்கு எது தேவையோ அதை செய்ய வேண்டும், நம்முடைய நிலையை பொறுத்து, இல்லையா? அதுதான் குறிப்பறிந்து உதவக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட அல்ப குணங்கள் இல்லாமல் உயர்வான குணங்களை கொண்டவராக எவர் இருக்கிறாரோ அவரது இல்லத்தில் மகாலட்சுமி தங்குகிறாளாம். அடுத்தது, எப்பொழுதும் எதிர்மறையாக பேசக்கூடாது. ஆமாங்க, அதை ஏங்க கேட்குறீங்க, நான் எதை ஆரம்பிச்சேனாலும் அது தவறாதான் போய் முடியுது. ஒரு பிஸ்னஸ் எடுத்தேன்னா பிஸ்னஸ் சரியா நடக்க மாட்டேங்குது. எங்கெங்க சிலரை பார்த்தோம் அப்படின்னாக்க ஏன்டா இவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சோன்னு ஆயிடும். எதை பேச ஆரம்பிங்க, அவங்க உடனே ஒரு குறை சொல்லுவாங்க. யாரை பத்தி வேணாலும் குறை சொல்லுவாங்க. பேசிக்கொண்டே இருக்கும் பொழுதே நமக்கே ஆச்சரியமா போயிடும், என்ன இவர்கிட்ட நான் பேச வந்தேன், இவர் என்ன பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தோணும். அத்தனை எதிர்மறைத்தனம் அவரது பேச்சில் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட எதிர்மறையாக பேசுபவர்களை தேவி உதாசீனம் செய்கிறாள். நேர்மறையாக பேசுபவரது இல்லங்களில் மட்டுமே தேவி தங்குகிறாளாம். அது மட்டுமல்ல, எதையாவது சொல்லி தினமும் வருத்தப்படுபவர்கள் திருப்தி அடையவே மாட்டாங்க. எதிலுமே எளிதில் திருப்தி அடைய மாட்டாங்க. எது வேணா கொடுங்க, ஆ ஆ எல்லாம் சரிதான், ஆனா அது கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், என்ன பண்றது, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான், எனக்கு அது கிடைக்கல, நான் அது கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், இருந்தாலும் நான் அதை படிச்சிருந்தேன்னா இன்னைக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கலாம், அந்த கம்பெனியில் வேலை கிடைச்சிருந்தா இன்னைக்கு என் லைஃபே மாறி இருக்கும்.
அந்த பொண்ணை கட்டியிருந்தேன்னா என் வாழ்க்கை எங்கேயோ போயிருந்திருக்கும். இப்படி எதை எடுங்கல எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியின்மை அவர்களது பேச்சுல புலப்படக்கூடியதாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு வருத்தம், எப்போதுமே ஒரு கஷ்டம். எப்போ பேசுனீங்கனாலும் ஐயோ அவர்கிட்ட பேசிட்டு வந்தா நம்மளுக்கே ஒரு மாதிரி மாறிடுறோமே அப்படின்னு தோணும். அப்படி பேசுபவர்களிடத்தில் மகாலட்சுமி வாசம் புரிவதில்லை. எப்பொழுதும் வருத்தப்படுபவர்களை நான் தவிர்க்கிறேன் அப்படின்னு சொல்றாளாம். நான் தங்குவதில்லைன்னு சொல்லலை, நான் தவிர்க்கிறேன்னு சொல்றா. அடுத்த மாதிரி எப்பொழுதும் கோபப்படுபவர்கள், தொட்ட தொண்ணூறுக்கும் எரிஞ்சு எரிஞ்சு விழுபவர்கள், கோபப்படுபவர்கள் இருக்கா இல்லையா, கோபப்படுபவர்களிடம் தேவி தங்குவதில்லை. எப்பொழுதும் கஷ்டம் கஷ்டம் என்று மற்றவர்களிடத்தில் காட்டிக் கொள்பவர்கள். எங்க அவன் வந்து நம்ம கிட்ட பத்து ரூபா கேட்டுருவானோ, எங்க அவன் வந்து நாளைக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்டுட்டா என்ன பண்றது, வீட்டுக்கு வந்துட்டா என்ன பண்றது, அதனால முன்னெச்சரிக்கையா சொல்லிடுறது, எங்க வீட்டில் அதெல்லாம் இல்லை, நாங்கள் கதவை பூட்டிட்டு வெளில போயிடுவோம், நாங்கள் இருக்க மாட்டோம், நீங்கள் வந்துட்டு போகிறது வேஸ்ட்டு, எதுக்கு நீங்கள் இவ்வளோ முயற்சி எடுத்து இவ்வளோ சிரமப்பட்டு வரணுமா எங்கள் வீட்டுக்கு, சொல்லியிருந்தா ஒரு வார்த்தை நான் வந்திருப்பேனே உங்கள் வீட்டுக்கு, நீங்கள் எதுக்கு இங்கே வந்துக்கிட்டு அப்படிலாம் அப்படி போட்டு பார்க்கறது இல்லையா, எதுக்கு அவங்க நம்ம வீட்டுக்கு வரணும், நமக்கு அதனால ஏகப்பட்ட செலவு அப்படின்னு யோசிப்பவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி எப்பொழுதும் கஷ்டம் என்று மற்றவர்களிடத்தில் குறைப்பட்டு கொள்பவர்கள், புலம்பி தீர்ப்பவர்களிடத்தில் மகாலட்சுமி வாசம் புரிவதில்லை. மேன்மேலும் பேராசை கொண்டவர்கள். இப்ப எனக்கு இவ்வளவு சம்பாதிச்சா போரும்பா, நான் இந்த அளவுக்கு வீடு வாங்கினா போரும், என்கிட்ட இவ்வளவு நகை இருந்தா போரும், இதுவே எனக்கு பரம திருப்தி அப்படின்னு நினைக்கக்கூடிய மனம் உள்ளவர்களிடத்தில் தேவி தங்குகிறாள். அப்படி இருக்கிறவள்கிட்ட தேவி வாசம் புரிகிறாள். அதை விடுத்து பேராசை, எனக்கு ஒரு சாதாரண ஒரு பைக் இருந்தால் போரும் அப்படின்னு நினைப்பார்கள். அந்த பைக் வாங்கினதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் எங்கள் வீட்டில் இப்போ மெம்பர்ஸ் அதிகமாயிட்டாங்க, ஒரு கார் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு உடனே கார், என்ன கார், முதல்ல செகண்ட்ஸில் வாங்கலாமா, அப்புறம் பிராண்ட் நியூ புதுசாக ஒரு கார் வாங்கினா நல்லாயிருக்கும், அப்புறம் கார் காரோட திருப்தி படுறோமா இல்லை, அடுத்து ஒரு பெரிய வண்டியாக வாங்கினா நல்லாயிருக்கும். இப்படி நம்முடைய ஆசைகளுக்கு அளவே இருப்பது இல்லை. ஒரு வீடு வாங்கிட்டு திருப்தி அடையிறதே இல்லை, அடுத்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கலாமா, அடுத்து ஒரு பெரிய வீடு வாங்கலாமா, எல்லாரும் வந்தால் தங்குற அளவுக்கு அஞ்சு பெட்ரூமோட இருக்கிற பங்களா கட்டினா நல்லா இருக்குமே, அந்த பங்களாக்கு மார்பிள் போட்டால் நல்லா இருக்குமே, எல்லாரும் போடுற அதே டைல்ஸே நம்மளும் போடுறதா, இப்படி மனிதர்களுக்கு அப்போ ஆசையே இருக்கக்கூடாதா, வாழ்க்கையில மேன்மேலும் உயரணும்னு நினைக்கக்கூடாதா அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு எது தேவையோ அதைக்கு மீறி அதற்கு மீறி ஆசைப்படக்கூடியது ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் பேராசை என்று சொல்லக்கூடியது. அப்படி பேராசைப்படுபவர்களிடத்தில் தேவி வாசம் புரிவது அல்ல, வாசம் புரிவது என்பது இல்லை. தர்மம் அறிந்தவர்களிடத்தில் தேவி வாசம் புரிகிறார்களாம்.
எவரெல்லாம் தர்மம் என்பது என்ன என்பதை அறிந்திருக்கிறாரோ, இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நம்முடைய மூத்தோர்கள் பெரியோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதைத்தான் தர்மம், பாபம், புண்ணியம் அப்படின்னு சொல்றோம். அப்படி சொல்லக்கூடிய இந்த தர்மத்தை அறிந்தவர்களிடத்துல தேவி வாசம் புரிகிறாள். வயதில் பெரியோர்களை நன்கு நடத்துபவர்களிடத்தில் தேவி வாசம் புரிகிறாள். வீட்டில் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இன்க்ரிமெண்ட்டே வரமாட்டேங்குதுப்பா, ப்ரமோஷனே வரமாட்டேங்குதுப்பான்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களை நம்ம எப்படி நடத்துகிறோங்கிறதையும் ஒரு செல்ஃப் அனாலிசிஸ், சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். வீட்டில் பெரியோர்களிடத்தில் அன்புடனும் மரியாதையுடனும் அவர்களுக்கு வேண்டிய விருப்பமான வசதிகளை செய்து கொடுத்து அவர்கள் முன்பின்னாக பேசினாலும் அனுசரித்து செல்ல வேண்டும். வயதில் முதிர்ந்த பெரியோர்களை எவர் ஒருவர் அன்போடு பாசத்தோடு தகுந்த மரியாதையோடு நடத்துகிறார்களோ அவர்களிடத்தில் நான் வாசம் புரிகிறேன் தேவி அப்படின்னு மகாலட்சுமி தேவி ருக்மணி தேவிக்கு சொல்கிறாராம். சரி, இப்போ இதெல்லாம் ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது. இப்போ ஒரு சந்தேகம் வருகிறது, தேவி நீ வந்து இருக்கணும்னு எல்லா பெண்களும் ஆசைப்படுவாங்க. இப்போ மகாலட்சுமி மாதிரி பெண்ணே கிடைக்கணும்னு ஆசைப்படுறது உண்டு இல்லைங்களா? அப்படி நீ பெண்களிடத்தில் இருக்கணும்னா பெண்கள் எப்படி இருக்கணும் அதை கொஞ்சம் சொல்லேம்மா அப்படின்னு கேட்குறாளாம் நமக்காக ஒருவர். அப்போ சொல்றா, பெண்கள்கிட்ட மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னா ஒரு பெண் என்னெல்லாம் செய்யணும் தெரியுமா? சிரிச்ச அன்பான முகத்தோட எரிந்து விழாமல் இருக்கணும். எப்பொழுதும் சிரித்த முகத்தோட இருக்கணும். வீட்டில் எப்பொழுதும் பளிச்சுன்னு இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆடை எதுவாக வேணாலும் இருக்கலாம். நம்மிடம் இருக்கக்கூடிய ரொம்ப விலை உயர்ந்த ஆடைகளை தான் உடுத்திக்கணுங்கிறது இல்லை. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய புடவை, இருக்கக்கூடிய ஆடையே போதுமானது. ஆனால் அதையே சுத்தமாக பார்ப்பவர்கள் முகம் சுளிக்காத வகையில் அணிந்து கொள்ள வேண்டும். அப்படி அணிந்து கொண்டு வீடு நோக்கி வருபவர்களை பார்த்து வரவேற்று சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் தேவி வசிக்கிறாள். அவர்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் என்பது ஏற்படுகிறது. சிரித்த முகத்தோட இருக்கணும், நல்ல சுத்தமான ஆடை அணிந்து கொண்டிருக்கணும்.